என் அக்கா ஆர்த்திக்கு திருமணமாகி ஒரு வருடம் ஆகியிருந்தது. அக்கா மிகவும் அழகாக இருப்பாள். அத்தானும் நல்ல இளமையுடன் இருப்பார். திருமணத்திற்கு பிறகு அக்கா எங்கள் வீட்டிற்கு அடிக்கடி வருவாள். அத்தானும் அக்காவை பார்க்க வந்து விடுவார்கள். ஏனென்றால் அத்தானால் அக்காவை விட்டு ஒரு நிமிடம் கூட இருக்க முடியாது. அக்காவும் அத்தானும் ஒருவரை ஒருவர் மிகவும் நேசிக்கிறார்கள். ஒருவரை விட்டு ஒருவர் இருக்க முடியாது. அக்கா தல தீபாவளிக்காக எங்கள் வீட்டிற்கு வந்திருந்த போதுதான் இந்த விஷயம் எனக்கு புரிந்தது. அக்கா வந்து ஒரு வாரம் ஆகியிருந்தது. ஆனால் அத்தான் நாள் முழுவதும் பலமுறை ஃபோன் செய்து கொண்டு இருந்தார். எப்போது வருவாய், சீக்கிரம் வா என்று அத்தான் அக்காவை அழைத்து கொண்டே இருப்பார். அக்கா அடிக்கடி, இவ்வளவு சீக்கிரம் எப்படி வர முடியும், தீபாவளி வருதுல்ல, அதுவும் நமக்கு தல தீபாவளி, இன்னும் சில நாட்கள் இருக்க விடுங்கள். ஆனால் நீங்களும் அடிக்கடி ஃபோன் செய்து அன்பாக பேசுகிறீர்கள், அதனால் எனக்கும் உங்களை பற்றி அதிக நினைவுகள் வர தொடங்கி விடுகின்றன என்று சொல்வாள். அதற்குள் அம்மா வந்துவிட்டார். அக்கா போனை துண்டித்து விட்டாள். அம்மா அக்காவை சமையலறைக்கு அழைத்தார். ஏனெனில் தீபாவளிக்கு இனிப்புகள், சேவ், முறுக்கு போன்றவற்றை செய்ய வேண்டியிருந்தது. நாங்கள் அனைவரும் சேர்ந்து மாலைக்குள் பாதி பொருட்களை செய்து முடித்தோம். மீதமுள்ள இனிப்புகளை அடுத்த நாள் செய்ய முடிவு செய்யப்பட்டது. மாலை ஆகியிருந்தது. நான் ஜன்னலுக்கு வெளியே பார்த்து கொண்டிருந்தேன். அப்போதுதான் அத்தான் வெளியே நிற்பதை கண்டேன். நான் சீக்கிரமாக அக்காவை சத்தமிட்டேன். அக்கா வெளியே வந்ததும், நீங்கள் உண்மையாகவே வந்துவிட்டீர்களா? நீங்கள் போனில் சும்மாதான் சொன்னீர்கள் என்று நினைத்தேன் என்றாள். அப்போது அம்மாவும் வந்து, மருமகனே, நீங்கள் எப்போது வந்தீர்கள்? எந்த தகவலும் இல்லை, எதுவும் இல்லை. முன்னரே சொல்லியிருந்தால் உங்களை கவனித்து கொள்ள முன்பே ஏற்பாடு செய்திருப்போமே என்றார். அதற்கு அத்தான், இல்லை அத்தை, நாளை தீபாவளி, அதனால் வேலைக்கு விடுமுறை எடுத்துவிட்டு வந்தேன் என்றார். அம்மா இப்போது ஒன்றும் பிரச்சனை இல்லை மருமகனே, இப்பதான் வந்திருக்கிறீர்கள், அதனால் சாப்பிட்டு ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள், காலையில் உங்கள் தல தீபாவளியை சிறப்பாக கொண்டாடலாம் என்றார். அதற்குள் அக்கா தண்ணீர் கொண்டு வந்து அத்தானிடம் தண்ணீரை கொடுக்கும்போது மெதுவாக காதில் கிசுகிசுத்தாள். நீங்கள் எதற்காக வந்திருக்கிறீர்கள் என்று எனக்கு நன்றாக தெரியும். நான் இல்லாமல் ஒரு வாரம் கூட உங்களால் தனியாக இருக்க முடியவில்லை, அப்படித்தானே என்று சிரித்துக்கொண்டே அக்கா சொன்னாள். அதற்கு அத்தான் சிரித்துக்கொண்டே, நீ அப்படித்தான் அழகாக இருக்கிறாய் என்றார். அதை கேட்டு அக்கா வெட்கத்துடன் புன்னகைத்து அங்கிருந்து சென்றாள். சிறிது நேரத்தில் உணவு தயாராகிவிட்டது. நாங்கள் அனைவரும் சேர்ந்து சாப்பிட்டு பேசிக்கொண்டே இரவை கழித்தோம். அத்தானுக்கு பக்கத்து அறையில் படுக்கை போடப்பட்டிருந்தது. அனைவரும் இப்போது தூங்க தயாராக வேண்டும். வீட்டில் இருந்த அனைவரும் அவரவர் அறைகளுக்கு தூங்க சென்றிருந்தனர். ஆனால் நானும் அக்காவும் அத்தானும் இன்னும் சோஃபாவில் அமர்ந்து டிவி பார்த்து கொண்டிருந்தோம். டிவியில் ஒரு திரைப்படம் ஓடிக்கொண்டிருந்தது. அது எனக்கும் அக்காவுக்கும் மிகவும் பிடித்தமானது.
சிறிது நேரத்தில் அத்தான் கொட்டாவி விட்டபடியே, ஐயோ எனக்கு ரொம்ப தூக்கம் வருது என்று சொன்னார். அக்கா மனதுக்குள்ளேயே சிரித்து கொண்டே பதிலளித்தாள். அப்படியானால் போய் படுத்துக் கொள்ளுங்கள். பக்கத்து அறையில் உங்களுக்கு படுக்கை போடப்பட்டுள்ளது. ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள். நான் படம் பார்த்துவிட்டு பிறகு வருகிறேன் என்றாள். அத்தானின் முகத்தை பார்க்க சிரிப்பாயிருந்தது. அவர் கொஞ்சம் எரிச்சலுடன் அறைக்கு சென்றார். எனக்கும் அக்காவுக்கும் சிரிப்பு வந்தது. ஆனால் நாங்கள் எதுவும் சொல்லவில்லை. நாங்கள் இருவரும் படம் பார்ப்பதில் மூழ்கியிருந்தோம். சிறிது நேரம் கழித்து அக்கா என்னிடம், பவானி, எனக்கும் இப்போது தூக்கம் வருகிறது, நான் தூங்க போகிறேன் என்றாள். நான் உடனே, அக்கா நீயும் போய்விட்டால் எனக்கு பயமாக இருக்கும், உனக்கு தெரியும் அல்லவா, இரவில் எனக்கு ரொம்ப பயமாக இருக்கும் என்றேன். அதற்கு அக்கா, நான் கொஞ்சம் அத்தானை போய் தூங்க வச்சுட்டு வரேன் என்று சொல்லி அக்கா அறைக்குள் சென்றாள். நான் தனியாக உட்கார்ந்து டிவி பார்த்து கொண்டிருந்தேன். அக்கா வருவாள் என்று காத்திருந்தேன். இப்போது வருவாள், அப்போது வருவாள் என்று. ஆனால் 5 நிமிடங்கள் ஓடிவிட்டன. வீட்டில் எனக்கு யாரும் கண்ணில் படவில்லை. பயத்தில் நான் அக்காவை சத்தமிட்டேன். கொஞ்ச நேரத்தில் அக்கா அறையிலிருந்து வெளியே வந்தாள். அவளது சேலை கொஞ்சம் கலைந்திருந்தது. குங்கும பொட்டு அழிஞ்சிருந்தது. மேலும் மூச்சு வேகமாக ஓடிக்கொண்டிருந்தது. அக்கா, எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்கு, படம் முடியும் வரை என்னுடன் இருப்பாயா என்று கேட்டேன். அக்கா சற்று தயங்கி, சரி கொஞ்ச நேரம் காத்திருக்கிறேன் என்றாள். அதே நேரத்தில் அத்தான் அறையிலிருந்து சத்தம் போட்டார். ஆர்த்தி, தண்ணீர் வேண்டும். அக்கா உடனே, இரு பவானி, நான் உன் அத்தானுக்கு தண்ணீர் கொடுத்து விட்டு வருகிறேன் என்றாள். நான் சரி அக்கா, ஆனால் சீக்கிரம் வா என்றேன். அக்கா சமையலறையிலிருந்து தண்ணீர் பாட்டிலை எடுத்துக்கொண்டு அத்தான் அறைக்கு சென்றாள். இப்போது வருவாள், அப்போது வருவாள் என்று நினைத்தேன். ஆனால் 5 நிமிடங்கள் கடந்து விட்டன. அக்கா வரவில்லை. பயத்தில் நான் மீண்டும் அக்காவை சத்தம் போட்டேன். சிறிது நேரத்தில் அக்கா அறையிலிருந்து வெளியே வந்தாள். நான் பதற்றத்துடன், அக்கா ஏன் இவ்வளவு தாமதம், எனக்கு பயமாக இருந்தது என்று கேட்டேன். அக்கா சிரித்து கொண்டே, அட அது ஒன்றுமில்லை, உன் அத்தானுக்கு மிகவும் தாகமாக இருந்தது, அதனால் தண்ணீர் கொடுப்பதில் கொஞ்சம் நேரமாகிவிட்டது என்றாள். அதற்குள் அத்தான் அறையிலிருந்து வெளியே வந்து, அட என் போனின் பேட்டரி தீரப்போகிறது, எனக்காக சார்ஜர் கொண்டு வந்து தருகிறாயா என்று கேட்டார். அக்கா சரி பார்க்கிறேன், நீங்கள் இங்கே இருங்கள் என்று பதிலளித்தாள். ஆனால் அத்தான், அட நீ போய் பார், நான் அறையில் காத்திருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு மீண்டும் அறைக்குள் சென்று விட்டார். அக்கா என் அறைக்கு சென்று அங்கிருந்து என் போன் சார்ஜரை எடுத்துக்கொண்டு அத்தானிடம் கொடுக்க அவரது அறைக்கு சென்றாள். சார்ஜர் கொடுத்துவிட்டு அவள் உடனே திரும்பி வந்து விடுவாள் என்று நினைத்தேன். ஆனால் சிறிது நேரம் கடந்து விட்டது. அக்காவை காணவில்லை. நான் மீண்டும் ஒரு முறை அக்காவை சத்தம் போட்டேன். ஆனால் எந்த பதிலும் வரவில்லை. அக்கா ஒருவேளை சார்ஜரை போட்டு போனுக்கு சார்ஜர் செய்வதில் மும்மரமாக இருப்பாள் என்று நான் புரிந்து கொண்டேன். எனக்கு கொஞ்சம் பயமாகவும் இருந்தது. அதனால் நான் டிவியை அணைத்துவிட்டு என் அறைக்கு தூங்க சென்றேன். ஆனால் எனக்கு தூக்கம் வரவில்லை. படுக்கையில் படுத்துக்கொண்டு என் போனை பயன்படுத்த ஆரம்பித்தேன். அரை மணி நேரம் கழித்து என் போன் அணைந்து விட்டது. அதன் பேட்டரி தீர்ந்து விட்டது.
இப்போது நான் சார்ஜரை தேடி அங்கும் இங்கும் தேட ஆரம்பித்தேன். ஆனால் என் சார்ஜரை அக்கா எடுத்து சென்றது நினைவுக்கு வந்தது. இப்போது எனக்கு தயக்கமாக இருந்தது. சார்ஜரை எடுக்க போகலாமா வேண்டாமா? தூக்கமும் வரவில்லை. ஒருவேளை இப்போதுதான் மொபைலுக்கு சார்ஜ் போட தொடங்கியிருப்பார்கள் என்று நினைத்தேன். இப்போதெல்லாம் ஃபாஸ்ட் சார்ஜர்கள் எவ்வளவு சீக்கிரம் போனை சார்ஜ் செய்து விடுகின்றன என்று மனதிற்குள் நினைத்து பார்த்தேன். இருந்தாலும் சில போன்களில் பேட்டரிகள் எவ்வளவு ஃபாஸ்ட் சார்ஜர் போட்டாலும் மெதுவாகவே சார்ஜ் ஆகும், நேரம் எடுக்கும். அதனால் ஒரு முறை போய் அத்தானின் போன் எவ்வளவு சார்ஜ் ஆகியிருக்கிறது என்று பார்த்து விடலாமா என்று யோசித்தேன். நான் அத்தான் மற்றும் அக்காவின் அறைக்கு சென்றேன். கதவை திறக்க முயன்றபோது அது உள்ளே பூட்டப்பட்டிருந்தது. ஜன்னலும் உள்ளே இருந்து முழுவதுமாக மூடப்பட்டிருந்தது. ஆனால் அறையின் உள்ளே இருந்து ஒரு மங்கலான வெளிச்சம் வெளியே வந்து கொண்டிருந்தது. அது கண்ணாடி ஜன்னல் வழியாக தெரிந்தது. நான் தூங்கியிருக்க மாட்டார்கள் என்று நினைத்தேன். சில நொடிகள் தயங்கினேன். பிறகு அக்காவை சத்தமிட்டேன். எந்த பதிலும் வரவில்லை. இரண்டாவது முறையாக மீண்டும் சத்தம் போட்டேன். அப்போது அக்காவின் குரல் வந்தது. என்ன இந்த நேரத்தில் ஏன் தொந்தரவு செய்கிறாய் என்று கேட்டாள். நான், அக்கா என் போன் சார்ஜர் உள்ளே இருக்கு, என் போன் அணைந்து விட்டது, சார்ஜ் செய்ய வேண்டும். அத்தானின் போன் சார்ஜ் ஆகியிருந்தால் சார்ஜரை கொடு என்றேன். அக்கா சற்று கோபமான குரலில் சொன்னாள், அட போன் இன்னும் சார்ஜ் ஆகவில்லை. உன் அத்தானின் போன் சார்ஜ் ஆக நிறைய நேரம் எடுக்கும். சார்ஜிங் இப்பதான் தொடங்கியது. நீ போய் தூங்கு, தொந்தரவு செய்யாதே. நான், அக்கா வெறும் 10 நிமிடங்களுக்கு மட்டுமே சார்ஜரை கொடு, என் போன் வேகமாக சார்ஜ் ஆகும் என்றேன். அக்கா பதிலளித்தாள், சரி பவானி, கொண்டு வருகிறேன், நீ உன் அறைக்கு போ. நான் என் அறைக்கு திரும்பி சென்றேன். சிறிது நேரம் கழித்து அக்கா சார்ஜருடன் வந்து, இந்தா உன் சார்ஜர், இனி தொந்தரவு செய்யாதே என்றாள். நான் சார்ஜரை வாங்கும்போது என் கண் அக்கா மீது விழுந்தது. நான் ஆச்சரியத்துடன் கேட்டேன், அக்கா இது என்ன உடையை அணிந்திருக்கிறீர்கள்? இது அத்தானின் சட்டை அல்லவா? நீங்கள் சேலையில் இருந்தீர்கள் தானே? அக்கா சொன்னாள், சும்மா இரு, நான் போகிறேன் என்று கூறிவிட்டு அக்கா மீண்டும் அறைக்குள் சென்று விட்டாள். நான் சார்ஜர் மூலம் என் போனை சார்ஜ் செய்ய ஆரம்பித்தேன். வெறும் 15 நிமிடங்களில் என் போனின் பேட்டரி கணிசமாக சார்ஜ் ஆகிவிட்டது. சரி, இப்போது சார்ஜரை திருப்பி கொடுத்து விடலாம் என்று நினைத்தேன். ஒருவேளை அக்கா தூங்கி கொண்டிருந்தாலும் நானே அத்தானின் போனை சார்ஜ் போட்டு விடுவேன். நான் சார்ஜரை எடுத்துக்கொண்டு அக்கா மற்றும் அத்தானின் அறைக்கு சென்றேன். இந்த முறை கதவு லேசாக திறந்திருந்தது. ஒருவேளை அக்கா அவசரத்தில் பூட்ட மறந்து விட்டிருக்கலாம். நான் கதவை திறந்து உள்ளே காலடி வைத்ததும், என் வாழ்க்கையில் நான் ஒருபோதும் இதை பார்த்ததில்லை. நான் ஒரு பெரிய தவறு செய்துவிட்டேன். உள்ளே வருவதற்கு முன் நான் சத்தம் கொடுத்திருக்க வேண்டும். இது ஒரு திருமணமான ஜோடி என்பதை நான் எப்படி மறந்தேன்? நான் அவர்கள் அறைக்கு வந்தது தவறு என்று உணர்ந்தேன். பிறகு நான் என் அறைக்கு திரும்பி சென்று விட்டேன். மறுநாள் காலையில் தீபாவளி. எல்லோரும் காலையில் எழுந்து குளித்துவிட்டு கோவிலுக்கு சென்று கடவுளை தரிசித்துவிட்டு புத்தாடை அணிந்து இனிப்புகளை சாப்பிட்டு தீபாவளியை சிறப்பாக கொண்டாடினோம்.
அக்காவுக்கும் அத்தானுக்கும் தலா தீபாவளி என்பதால் அம்மா அவர்கள் இருவருக்கும் புதிய ஆடை வாங்கி கொடுத்தார்கள். அக்காவும் அத்தானும் தீபாவளியை எங்கள் வீட்டில் கொண்டாடிவிட்டு மறுநாள் அவர்கள் வீட்டிற்கு சென்று விட்டார்கள். இந்த கதை பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.